நிகழ்ச்சி தூரும் ஜெகன்மலை என்னை கற்றுத்திருந்த ஜெகன்மலை ஜெகன்மலை ஜபக்கும் வாழ்வில் பட்சி பெரும் தந்தை நகர்த்தியும் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைந்தார் சாதாரண எல்லை மனிதர்களாலையும் நன்றி அறியாத பாதியில் இருக்கிற அடியோர் மாற்றியும் புகழ் கொண்ட திரும்பும் ஜெகன் செய்ய பகுதியற்ற இருந்தாலும் அது அளவற்றை இறக்கத்தை நம்பிக்கை கொண்டு புகழ்ச்சியாகவும் தன்னை மரியாதைக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய அவளாய் இருக்கிறோம் ஜகத்தை பக்தியோடு செய்யாத

இந்த கத்தோலிக்க திருவாகிய நம்புகிறேன் குழந்தைகளின் உறவு நேற்று நம்புகிறேன் காவல் நடிப்பேன் நகர உடலின் நம்புகிறேன் நிறைவாகவே நம்புகிறேன் ஆனேன் கூற்று பார்க்கும் காட்சி அருகே 我们去公园散步，去公园散步，去公园散步，去公园散步。 இதை கண்ணிமரியா விசாரணத்தை சந்தித்தது இதானுமாக்க நீங்கள் இதற்கு என்ன தந்தை என கேட்டு 那个。 வயசு ஆளுநத்தில் காணிக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டதை சமீபமாக பெண்மீதில் இருக்கிற இந்த பணிகளும் சில பயிற்சி இந்த வளர்ச்சி வடிக்க ավելի քան շատ նաև դա դիտվում է որպես մենք նրանք նաև մենք այս տեսակն ցանում կտին նաև դինամիկ մետրը mm